Karur தவிட்டுப்பாளையத்தில் ஸ்ரீ நிவாச மகாலட்சுமி மகளிர் குழுவின் சார்பாக ஸ்ரீனிவாச திருக்கல்யாணம் உலக நன்மைக்காக நடைபெற்றது. கரூர் மாவட்டம் தவிட்டுப்பாளையம் அருகே தனியார் இடத்தில் தேவர் மலை பகுதியில் இருந்து பிரத்யேகமாக வரவழைக்கப்பட்ட ஸ்ரீனிவாச பெருமாள், ஸ்ரீதேவி, பூதேவி சுவாமிகளுக்கு ஸ்ரீனிவாசா திருக்கல்யாண மகாத்சவ விழா இன்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை முன்னிட்டு உற்சவர் சுவாமிகளுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று அதன் தொடர்ச்சியாக தவிட்டுப்பாளையம் பகுதியில் பிரம்மாண்ட விழா பந்தல் ஏற்பாடு செய்யப்பட்டு தொடர்ச்சியாக திருக்கல்யாண நிகழ்ச்சிக்கு தேவையான அனைத்து சீர்வரிசை தட்டுகளும் வைக்கப்பட்டு விழா பந்தல் அருகே சிறப்பு யாகங்கள் நடைபெற்றது. பின்னர் மேளதாளங்கள் முழங்க மாப்பிள்ளை அழைப்பும் நடைபெற்றது. தொடர்ச்சியாக ஸ்ரீதேவி, பூதேவி உடனாகிய ஸ்ரீனிவாசா சுவாமிகளுக்கு கங்கணம் கட்டும் நிகழ்வும் தொடர்ச்சியாக மாலை மாற்றும் நிகழ்வு நடைபெற்ற பிறகு திருக்கல்யாண நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. அதன் பின்னர் சுவாமிக்கு பால், பழம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்று மகா தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து வருகை தந்த அனைத்து பக்தர்களுக்கும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டு திருக்கல்யாண நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. இந்த திருக்கல்யாண நிகழ்வு ஸ்ரீனிவாச மகாலட்சுமி மகளிர் குழுவின் சார்பாக உலக நன்மைக்காக நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது.
శ్రీనివాసర్మణే వరాయ.